வணக்கம் அன்பு நேயர்களே. அரேபியர்களுக்கு கடவுளான மோடி கதை தெரியுமா? மோடி அவர்கள் ஜோர்டான் நாட்டுக்கு சென்றுள்ளார். பிரதமர் மோடியை அந்நாட்டு மன்னர் இரண்டாம் அப்துல்லா பின் அல் ஹூசைன் அன்புடன் வரவேற்றார். விமான நிலையம் வந்த அந்நாட்டு பிரதமர் ஜாபர் ஹசன் மோடியை வரவேற்றார். விமான நிலையத்தில் அவருக்கு சிவப்புகம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பிரதமர் மோடிக்கு பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பு மரியாதையும் அளிக்கப்பட்டது. பின்னர் ஜோர்டான் மன்னருடன் பிரதமர் மோடி பேச்சு நடத்தினார். இந்நிலையில் நேற்று பிரதமர் மோடியை அந்நாட்டு மன்னர் இதுவரை யாருக்கும் செய்யாத காரியமாக அருங்காட்சியகத்திற்கு காரில் அமர்ந்து அவரே காரை ஓட்டி அழைத்து சென்றார். இரு நாட்டு தலைவர்கள் முன்னிலையில் பல வர்த்தக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. உள்ளூர் முக்கா பயலுக மோடி ஒழிக கோஷம் போடுறானுக. ஆனால் ஒரிஜினல் அரேபிய முக்காவோ மோடியை கடவுளாக நினைக்கிறான். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.